Hi friends, welcome back to my channel Mani's Time. இன்றைக்கி வந்து மசாலா பொரி சாப்பிட போகிறோம். சாயந்தர நேரத்தில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை சாப்பிட்டோம்னா நைட்டு டின்னர் எதுவும் சாப்பிட தேவையில்ல. நம்மளே செய்யலாம், இருந்தாலும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்ன பண்ணுறது, ஆளுக்கு ஒரு வாயாக சாப்பிட்றதுக்காக பொரி போட்டுட்டு பொரியில் வேர்க்கடலை இருந்தது. மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா சுண்டல், வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கேரட்டு இதெல்லாம் போட்டு தனியாக வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். அதை தான் இப்போ எல்லாத்துக்கும் 3 பேர்த்துக்கும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். திங்கிற வீடியோவாக காமிச்சிட்ருக்கேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்போ தான் கலந்து ரெடி பண்ணி தருவீங்க அப்படின்றத ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. இதுதான் மசாலா பொரி. மசாலா பொரி தானே? Thank you, thanks for வாட்சிங். பாய். நாங்கள் சாப்பிட போகிறோம்.